Suresh அகாடமிக்கும் சுகேஷ் சாருக்கும் ராஜா சாருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்பதற்கிணங்க, ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்கின்ற நல்லுதவி கற்றோர் கூட்டத்தில் முந்தியிருக்கும்படியாக தன் மகனை கல்வியில் மேம்பட செய்தலாகும் என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எங்கள் அப்பா தான். பல நாள் 3 வேளை உணவில்லாமல் கூட தனி ஆளாக நின்று என்னையும் எங்கள் அக்காவையும் படிக்க வச்சார். ஸோ அவருடைய கஷ்டத்துக்கு நாங்கள் கொடுத்த மதிப்பு அப்படின்னா அரசு வேலை. எங்கள் அக்கா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நர்ஸாக இருக்காங்க. நான் சென்ட்ரல் bank ஆஃப் இந்தியாவில் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸராக தேர்வாயிருக்கிறேன். அடுத்து குரூப் 2Aல ஓவரால் ரேங்கில் 3500க்குள்ளே இருக்கிறேன். என்னுடைய ஃபோனில் எங்கள் அப்பாவினுடைய நம்பரை my God அப்படின்னு தான் சேவ் பண்ணி வச்சிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவினுடைய தாரக மந்திரம் அப்படின்னா, பிள்ளைகள் கல்வியில் எதை கேட்கிறார்களோ அதை மறுக்கக்கூடாது, மறுப்பவர்கள் பெற்றோர்களாக இருக்க முடியாது என்பதுதான் அடிக்கடி எங்கள் அப்பா எனக்கு சொல்லிகிட்டே இருப்பார். அடுத்து நான் நன்றியை கூற விரும்புவது எங்கள் மாமா, தாய் மாமா அவர்களுக்கு தான். இளம் வயதில் ஒழுக்கத்தையும் குடும்பத்தினுடைய சூழ்நிலையும் உணர வைத்தவர் எங்கள் மாமா தான். எங்கள் மாமா மட்டும் இல்லை அப்படின்னா இளம் வயதில் நானும் என்னுடைய குடும்பமும் தெருவில் தான் நின்றுக்கணும். என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்னுடைய குடும்பமாக இருக்கட்டும், எங்கள் மாமாவுடைய குடும்பமாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய தூணாக இருக்கிறது எங்கள் மாமா தான். அதனால தான் எங்கள் அப்பாவோட எனக்கு அதிகமாக ரொம்ப பிடிக்கிறது எங்கள் மாமாவுக்கு தான். என்னையும் தன்னுடைய பிள்ளை போலே பார்த்துக்கொள்வார். ஸோ எனக்கு கிடைத்த இன்னொரு அப்பாவை தான் எங்கள் மாமாவை நான் கருதுறேன். அவரை நான் ஒரு தாய் மாமா பார்க்கல, ஒரு தாயை போல தான் எப்பவுமே நான் பார்க்குறேன். அடுத்து என்னுடைய பாட்டி பேர் துளசி அம்மாள். என் மீது கட்டுக்கடங்காத அன்பையும் உண்மையான அரவணைப்பும் முதலில் கொண்டவள் அவளே. அவள் இப்போது என்னோடு இல்லை, இருந்திருந்தால் ஆனந்தத்தின் உச்சிக்கு இப்போது சென்றிருப்பாள். என்னை ஈன்றெடுக்காத முதல் பிள்ளையாகவே அவள் என்னை கருதினாள். அடுத்து நான் நன்றி கூறு என்பது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஃபஸ்ட்டு நான் இங்கே சுரேஷ் அகாடமிக்கு வந்து அருண் அப்படின்ற என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் ஃபஸ்ட்டு வந்தேன். ஒரு குரூப் 2 மெயின்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்தேன். ஸோ எனக்கு bank வேலை சுத்தமாகவே பிடிக்காது, ஏன்னா அது ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. எனக்கு மேக்ஸு, இங்கிலீஷு அதெல்லாம் சுத்தமாக வராது, ஏன்னா நான் ஒரு பட்டிக்காடு. ஸோ அதனால் எனக்கு மனப்பாடம் நல்லா வரும். அதனால் நான் ஃபஸ்ட்டு குரூப் 2Aவே நல்லா படிக்கலாம், நல்லா இது பண்ணலாம் அப்படின்ட்டு குரூப் 4உம் குரூப் 1 எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் குரூப் 2 மட்டுமே படிச்சிருந்தேன். அது கொஞ்சம் ரிசல்ட் லேட் ஆனனால பிரதீப் அண்ணா அப்படின்றவர், நீ நல்லா படி, உன்னால் முடியும் அப்படின்ட்டு 2021 அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரில் இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு வெளியே வந்துட்டேன். ஸோ 2022 ஜனவரி 6ஆம் தேதி ஃபைனல் ரிசல்ட்டு என் பேர் வரல. ஸோ அந்த தோல்வி தான் என்னை இன்று சாதனையாளனாக மாற்றியது. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஒரு செயலை ஆராய்ந்து செய்ய துணிந்த பின் எத்தகைய துன்பம் நேரிட்டாலும் மரணத்தின் விளிம்பில் இருந்தாலும் கூட பின்வாங்கக்கூடாது. பின்வாங்காதவன் எவனோ அவனே வெற்றியாளன், இச்சமுதாயம் போற்றும் சாதனையாளன். பின் வாங்குபவன் வெற்றியடைய தோல்வி என்னும் கனியை ருசிக்க தெரியாத அற்பமாகிறான். வெற்றியை விட தோல்வி மிக சிறந்தது. தோல்விதான் உன்னை இன்று தேர்ந்தவனாக மாற்றும். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு 2021 அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்லாம் இன்று வரைக்கும் போயிட்டு செலக்ட் ஆகாமல் வந்தது தான். ஸோ நான் வெற்றியடைய சொல்லிக்கிற மூன்றே வழி என்ன அப்படின்னா, ஒழுக்கத்தையும் தன்னம்பிக்கையும் தன்னுள் வைத்துக்கொள்வது, தொலைபேசியை அறவே ஒழிப்பது, குடும்பத்தினுடைய சூழ்நிலையை நினைவில் வைப்பது. இந்த மூன்றும் எவங்கிட்ட இருக்குதோ அவன் ஹார்ட் ஒர்க்கும் வரும், ஸ்மார்ட் ஒர்க்கும் வரும். படிக்காதவன் படிக்கலாம். ஒவ்வொரு நாளும் 13 மணி நேரமும் படிக்கலாம், 15 மணி நேரமும் படிக்கலாம். நான் என்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலையை நினைவில் வைத்து தான் ஒவ்வொரு நாளும் 13லேருந்து 15 மணி நேரம் ஒவ்வொரு நாளுமே கன்சிஸ்டன்ஸாக படிப்பேன். என்னுடைய ஹாஸ்டலில் இருக்கிற ஜெய்கின் ஸ்டடி ஹோம் அப்படின்ற தூத்துக்குடியில் இருக்கிறதோ சொன்னேன். ஸோ ஒவ்வொரு மாணவர்களும் என்னை பார்த்து வியப்படைவாங்க, நீ மட்டும் தொடர்ந்து ஜஸ்ட்டில் தான் போகுது, ஆனால் கன்சிஸ்டன்சி விட மாட்டேன்ற அப்படின்ட்டு எல்லோரும் வியப்படைவாங்க. ஸோ கடந்த 3 ஆண்டுகளாக என்னுடைய வாழ்க்கை ஒரு ரோபோட்டை போல தான் பயணித்து கொண்டிருந்தது. எண்ணத்தை மாற்றினால் மாறுவது எண்ணம் மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையும் கூட. என்னுடைய பேச்சு உங்களுக்கும் என் பகுதியில் உள்ள மாணவர்களுக்கும் ஒரு உத்வேகத்தை அளித்திருக்கும். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள யானைகள் அதிக உலாவும், படிப்பில் பின்தங்கிய உழவன் தொழிலை உயிர்காக்கும் தொழிலாக செய்து கொண்டிருக்கும் ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதியில் அமைந்துள்ள கல்லியூர் என்ற குக்கிராமத்தில் இருந்து வந்த முதல் வேளாண் பட்டதாரி என்பதில் பெருமை அடைகிறேன்.
தேசத்தின் தந்தை
எங்கள் மாவட்டத்தில் யாரும் அதிகமாக படிக்கல. ஸோ நான் ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்றது தான் இளம் வயதுலேருந்தே என்னுடைய மிகப்பெரிய மோட்டிவேஷன். ஸோ அதிகமாக ஒரு டிகிரி படித்து முதல் வேளாண் பட்டதாரி. ஸோ 10th எங்கள் பஞ்சாயத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு, 12th எங்கள் பஞ்சாயத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு. ஸோ ஒவ்வொருவரும் எங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், எங்களுடைய ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, நீ முதல்ல படித்து நல்லா படிக்கிற, நீ முதல்ல பெரிய ஆளாக வந்தால் மட்டும்தான் உன்னை பார்த்து மற்ற குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் படிக்க அவங்களுடைய பிள்ளைகளை அனுப்புவாங்க. ஸோ அதனால் நீ கண்டிப்பாக படித்து சாதனையாளனாக மாறணும் அப்படின்றது தான். ஸோ அதுதான் நான் எப்பவுமே கனவுல வச்சுக்கின்னு இன்றைக்கும் நான் படிக்கணும் அப்படின்றதுக்கு இன்றைக்கி நான் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஆஃபீஸராக செலக்ட் ஆகிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். Thanks.
திரு மகாத்மா அவர்களின் தந்தையை ஓரிரு வார்த்தைகள் பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார் மகாத்தனருக்கு நம்மளுக்கு நல்லா ஹெல்ப் பண்ண அப்படின்னு நானும் நான் முடிச்ச வரையிலும் ஹெல்ப் பண்ணி அவர் எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்தேன், நீ படியாப்பா சொல்லியிருக்கோம்.
SURESH IAS ACADEMY, வெற்றியின் முகவரி.